வணக்கம் மக்களே, நம்ம 200% Tharshika so லேட்டஸ்ட்டாக கொடுத்த ஒரு இன்டர்வியூவில் வந்து ஒரு பெரிய உண்மையை சொல்லியிருக்காங்கங்க. ஆமாங்க, நான் Vishalஐ Love பண்ணலை அப்படின்னு உண்மையை சொல்லிட்டாங்க. ஸோ அந்த ஆங்கர் வந்து ஒரு கேள்வி கேட்குறாரு, Tharshika இப்போ வந்து உண்மையை சொல்லுங்கள், நீங்கள் வந்து Vishalஐ Love பண்ணீங்களா இல்லையா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு மழுப்பி பார்க்குறாங்க Tharshika. First என்ன சொல்கிறாங்க, நான் வந்து அவருடைய அன்பை வந்து ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ணுறேங்க. ஏம்மா நீ அன்பையெல்லாம் ரெஸ்பெக்ட் பண்ணு, கேட்குற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லு, நீ Love பண்ணுறியா இல்லையா அப்படின்னு மட்டும் கேட்குறாரு. ஸோ அதுக்கு Tharshika வந்து இல்லை, நான் Love பண்ணல, அது ஒரு அஃபெக்ஷன் தான், ஸோ அது ஒரு அன்பு தான் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. இதைத்தனமா பல நாளாக நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறையா கேள்விலாம் கேட்குறாரு. ஸோ நீங்கள் வெளியே வந்ததுக்கப்புறம் அவங்க ரெஸ்பான்ஸ்லாம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு வந்து Tharshikaட்ட கேட்குறாங்க. அதுக்கு Tharshika சொல்கிறாங்க, வெளியே வந்ததுக்கப்புறம் எங்கள் அம்மாவை கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு தான் நான் ரொம்ப பாடுபட்டேன். நைட்டு ஃபுல்லாக விடிய விடிய ஒரு 6 மணி நேரம் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தேன். எங்கள் அம்மா கன்வின்ஸ் ஆகவே இல்லை. அவங்க வந்து நீ வந்து டைவர்ட் ஆகிட்ட, நின்று நல்லா விளாண்டுருக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ நான் வந்து எடுத்து புரிய வச்சேன், இல்லைம்மா அது என்னோடய உண்மையான ஃபீலிங், என்னால் அதை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி விடிஞ்சிருச்சு, விடிய வரைக்கும் அவங்கள புரிய வச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு வந்து Tharshika சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பக்கத்தில் சத்யா உட்காந்துருக்காரு. ஸோ அவரும் எலிமினேஷன் ஆகிட்டு வந்தார்ல. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இன்டர்வியூ கொடுத்துட்ருக்காங்க. சத்யாட்ட கேட்குறாங்க, Tharshika வெளியே வந்ததுக்கு காரணம் என்ன அப்படின்னு வந்து சத்யா நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு. ஸோ சத்யா சொல்கிறாரு, Tharshika வெளியே வந்ததுக்கு காரணம் Love content தான் அப்படின்னு வந்து போட்டு உண்மையை உடச்சிட்டாரு. உடனே Tharshika பக்கத்தில் இருந்து Love கண்டென்ட்லாம் இல்லைண்ணா அப்படிங்கிறாரு. ஸோ இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இல்லை Love content இல்லை, பட் Love தான் காரணம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அம்மா இன்னுமா கண்டென்ட் இல்லைன்னு சொல்கிற. அப்புறம் வந்து Tharshika வந்து சொல்கிறாங்க, நான் வந்து Vishalோட அன்பை வந்து ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ணுறேன், அவருடைய அன்பு வந்து உண்மையான அன்பு அப்படின்னு வந்து Tharshika வந்து இன்னும் முட்டு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஆனால் உள்ளே வந்து Vishal பண்ணுற வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு தானே இருக்காங்க. பார்த்துமாமா இப்படி சொல்கிற, அன்னைக்கு போய் அன்சிதாட்ட போய் ஒரு பிரேஸ்லெட்டை போட்டு ஒரு இதை போட்டு வச்சுட்டு வந்துட்டார், ஒரு அட்டென்ஷன் போட்டு வச்சுட்டு வந்துட்டார். அடுத்து வந்து சௌந்தர்யாவோடையும் நல்லா அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. ஸோ வெளியே வந்ததுக்கப்புறம் அன்சிதா, சௌந்தர்யா, Tharshika இதில் யாரோட ஃப்ரெண்டாக இருக்க போகிறாருன்னு எனக்கு உண்மையிலேயே தெரியல. எல்லாரையும் கழட்டி விட்டுட்டு பழையபடி அவர் வேலைக்கு போயிடுவாருன்னு தான் நினைக்கிறேன். ஸோ அவர் நல்லா கண்டென்ட் பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ சத்யா சொல்கிறாரு, Vishal வந்து ஒரு மேக்னெட்டிக் மாதிரி எல்லாரையும் கவர்ச்சியாக பிடிச்சி இழுத்துருவாப்பில். ஸோ அவர் வந்து ஒரு பயங்கரமான ஜாலியான கேரக்டரு, அதனால் அவர் வந்து அவரோட எல்லோரும் போய் பேசுகிறதுக்கு பிடிக்கும் அப்படின்னு வந்து சத்யா சொல்கிறார். அது வேணால் உண்மைதாங்க கண்டிப்பாக. ஏன்னா Tharshika போய் ஒட்டிக்கிட்டாங்க அந்த மேக்னெட்டிக்கில், அடுத்து வந்து அன்சி போய் நல்லா ஒட்டிக்கிட்டாங்க, அடுத்து சௌந்தர்யா ஆல்சோ ஒட்டிக்கிட்டு வெளியே வர முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ சத்யா சொன்னது 100க்கு 100 உண்மை, Vishal ஒரு மேக்னெட்டிக் அப்படிங்கிறது இப்போ நம்மளுக்கு தெரிய வந்திருக்கு. ஸோ Tharshika Vishalஐ Love பண்ணலை, அது வந்து சும்மா கண்டென்ட்டுக்காக பண்ணியிருக்காங்க போல் இருக்குது அப்படிங்கிறது நான் தெரிஞ்சுக்கிட்டேங்க.